ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் பாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. சுவாமி எம்பெருமானாரும் சுவாமி முதலியாண்டானும் முதலியாண்டானுடைய ஆத்மகுண பூர்த்தியினை சென்ற ஒரு சில நிகழ்வுகளை நாம் பார்த்தோம். சுவாமி முதலியாண்டான் மிகவும் divyaprakandhaத்தில் ஈடுபட்டிருந்தார். அவர் வடமொழி சம்ஸ்கிருதத்திலையும் பாண்டித்யம் இருந்தது, தமிழ்லையும் பாண்டித்யம் பெற்று விளங்கினார். அப்படி விளங்கிய காலத்தில் திருவாய்மொழி வியாக்கியானத்துல முதலியாண்டானுடைய நிர்வாகம் பல உள்ளன. அதுல ஒரு சிலதை நாம் இங்கு அனுபவிக்கலாம். திருவாய்மொழியின் ஒரு பாசுரம், உற்றார்களை செய்வேனும் யானே என்னும் உற்றார்களை அழிப்பேனும் யானே என்னும் அப்படிங்கிற அஞ்சாம் பத்துல இருக்கக்கூடிய பாசுரம். நம்ம azwar நாயகா பாவத்துல இந்த பாசுரத்தை பாடுகின்றார். எம்பெருமான் அந்த நாயகியா இருக்கக்கூடிய நாயகிக்குள்ள ஆவேசித்து விடுகின்றார். அப்போ ஆவேசிக்கும் போது அவர் இப்படி பேசுகின்றார். எம்பெருமான் என்ன பேசுறார்? இந்த உற்றார் உறவினர் எல்லாரையும் நான் உருவாக்குகின்றேன். இங்க பகவானை நெருங்கி வரக்கூடிய அந்த அடியார்களை உற்றார்களை செய்பவன் யார்னா எம்பெருமான். போதரே என்று முந்தியுள் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழகன். அப்படிப்பட்ட அந்த எம்பெருமான் உற்றார்களை உருவாக்குகின்றான். அதே நேரத்துல உற்றார்களை அழிப்பேனும் யானே என்னும் அப்படின்னு இருக்கே, அப்போ உற்றார்களை அழிக்கின்றானா அப்படின்ற கேள்வி. அந்த அழகு எம்பெருமானுடைய அழகு, அந்த அழகில் ஈடுபட்டு காலாடும் நெஞ்சழியும் அப்படிங்கிறது பேசக்கூடியது, ஆழ்வார்கள் பேசுறது நம்மால காண முடியாது. ஆனா அந்த முன்னர் இருந்த அந்த அர்த்தங்கள் என்ன இருந்தது? அழிக்கை அப்படின்னா விளக்குகை, எம்பெருமான் நம்மை விளக்கி வைக்கின்றார் அப்படின்றது சரியான பொருளா இங்கு வரல அப்படின்றது சுவாமி முதலியாண்டானுடைய நிர்வாகம். என்ன சொல்றார்? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. அதாவது யாரை வெல்ல வேண்டும்? அணுக்கர்களாக இல்லாதவர்களை வெல்ல வேண்டும். அப்ப அணுக்கர்களாக இருப்பவர்களை வெல்லணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்ற அந்த வியாக்கியானம் வெகுமையா தெரியறது.
அதே மாதிரி தான் அப்படி எம்பெருமானுடைய அழகில் ஈடுபட்டு மடலூர்தல் நிறைய ஆழ்வார்கள் பண்றா. என்ன பண்றா? அப்படி பண்ணிட்டு தன்னுடைய சொரூபத்தை அழித்து கொள்ளும்படியான அப்படிப்பட்ட அழகு. அவன் கட்டாயம் நமக்கு அருள் புரிவான் தெரியும், ஆழ்வார்களுக்கு தெரியாதா? அதுவும் நம்ம ஆழ்வாருக்கு தெரியாதா? இருந்தாலும் எப்போது கதா கதா அப்படின்னு தன்னை ஒரு சொரூப நாசனம் செய்து கொள்ளுகின்றார்கள். அதைத்தான் இங்கு நம்மாழ்வார் காட்டி கொடுக்கின்றார். உற்றார்களை செய்வேனும் யானே என்னும், உற்றார்களை அழிப்பேனும் யானே என்னும்ன்றதுல இங்கு தன்னுடைய சொரூப நாசனத்தினை எப்போது எம்பெருமான் தன்னை ஆட்கொள்கின்றார் அப்படின்ற அந்த இதுல தன்னுடைய சொரூபத்தினை நாசம் செய்து கொள்வதைத்தான் இங்கு ஆழ்வார் குறிப்பிடுகின்றார் அப்படின்னு சுவாமி முதலியாண்டானுடைய நிர்வாகம் அப்படிங்கிறது தெரிய வருது. மற்றொரு பாசுரம், நலத்தால் மிக்கார் குடந்தை கிடந்தாய் உன்னை காண்பான் நானலப்பாய் ஆகாசத்தை நோக்கி அழுவன் தொழுவனே. இங்க ஆழ்வார் உன்னை அப்படின்னு விழிக்கின்றார். உன்னைனா எதிரில் இருக்கக்கூடிய, நேர்முகமாக இருக்கக்கூடிய எம்பெருமான். அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய தரிசனம் கிடைக்கின்றது. கிடைக்கும்போது ஆழ்வார் என்ன பண்றாராம்? ஆகாசத்தை நோக்கி அழுவானேன். எதுக்காக அழணும்? பெருமான் எதிரே இருக்கார், ஆனா மேல பார்த்துட்டு ஏன் ஆகாசத்தை பார்த்து அழணும் அப்படின்றதுக்கு ஒரு நிர்வாகம் என்ன சொல்றாருன்னா, அங்க ஆகாசத்தை நோக்கி ஏன் அழறார்னா, பெருமான் எதிரதான் இருக்கார், இருந்தாலும் தன்னுடைய துக்கத்தினாலும் கலக்கத்தினாலும் எதிரே இருக்கக்கூடிய எம்பெருமான் தன் கண்ணில் படவில்லை, அதனால் அவர் ஆகாசத்தை நோக்கி அழுகின்றார். முதலியாண்டானுடைய நிர்வாகம் ஆகாசம்ன்றது ஆதரவே இல்லை, நான் எந்த ஆதரவும் இல்லை, எனக்கு போக்கே கிடையாது, போக்கற்ற நிலைமை, எனக்கு எந்த போக்குமே கிடையாது, அனன்ய கதித்துவம், அனன்ய கதி, எனக்கு எந்த கதியுமே இல்லை, நீதான் கதி அப்படின்றது தான் இங்கு ஆகாசத்தை நோக்கி அழுகின்றார் அப்படின்றது சுவாமி முதலியாண்டான் காட்டி கொடுக்கக்கூடிய நிர்வாகமாக நமக்கு இருக்கின்றது. மற்றொரு பாசுரத்தில் சுவாமி முதலியாண்டான் அழகாக தன்னுடைய நிர்வாகத்தினை காட்டினார். என்ன பாசுரம்னா, தலைப்பெய்காலம் நமன்தமர் பாசம் விட்டால் அலைப்புண்ணும் அவ்வல்லல். எப்படிப்பட்ட அல்லலாம், எம்பெருமான் முகம் காட்டாததால் அவன் வரவே மாட்டான் அப்படிங்கிற அந்த நசையற்று அல்லல் படுகின்றார் ஆழ்வார் அப்படின்னு முதலியாண்டான் காட்டி கொடுத்தார். அது முன்னாடி எம்பார் என்ன மாதிரி பொருள் கொண்டார்னா, தலை பெய்தல்ன்றது கிட்டுதல், நமன்னா யாரு? யமன். யமனுடைய ஆட்கள் வரா வந்து பாசக்கயிறை நம்ம மேல வீசுறா. ஆனா என்ன பண்றதா, அந்த பாசக்கயிறு வீச ஆசை, நம்முடைய ஆசை, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இந்த ஆசையானது என்ன பண்றதா இந்த பக்கம் இழுக்கிறதா. நமன் தமர் அங்கிழுக்க இங்க நடுவே வந்து நாம வந்து அல்லல் பட்டுன்னு இருக்கோம். அப்படிப்பட்ட அல்லல் தான் அப்படின்றது எம்பாருடைய நிர்வாகம். அதாவது யம தூதர்கள் வந்து நம்ம இழுக்கின்றார்கள், இங்கே வந்து நம்ம வந்து ஆசைன்றது இங்கே இழுக்கிறது, இந்த ரெண்டுத்துக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த அல்லல் தான் இது. அப்படி அதைத்தான் அந்த அல்லல்னு இங்க ஆழ்வார் குறிப்பிடுவதாக எம்பார் கொண்டார். ஆனா எம்பெருமான் வராததால் வரும் துன்பம் இத்தகையது அப்படிங்கிறது தான் இங்க கருத்து. ஆனா முதலியாண்டானுடைய நிர்வாகம் என்னன்னா, ஆழ்வார்கள் இருக்கக்கூடிய ஆழ்வார்களை எப்படி அந்த நமன்தமர் நெருங்க முடியும்? நெருங்க முடியுமா? எப்படி யமனுடைய யமதூதர்கள் வைணவர்களை நெருங்க முடியுமா? அதுவும் ஆழ்வார்களை நெருங்க முடியுமா? அதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ என்ன அப்படிப்பட்ட அல்லலாக இங்க இருக்கிறதுனா, எம்பெருமான் இனிமே வரப்போறதில்லை, வரவே மாட்டான், அவனை பார்க்கவே போறதில்லை, அவனை நாம் அடையவே போறதில்லை அப்படின்ற அந்த நசையற்ற ஆழ்வார்கள் அதே மாதிரி என்னை விட்டுட்டானே, கைவிட்டுட்டானே அப்படின்னு நினைக்கிறாளாம். அப்ப கைவிட்டுட்டான், என்னுடைய பாகவத்துவம் குலைந்து விட்டது அப்படின்னு நினைக்க, என்னை வரமாட்டான்னு நினைக்க, அப்போ அது அந்த ஆழ்வார்களுடைய அந்த பாகவத்துவம் குலைய அப்ப நமந்தவர் வந்து சாமர்த்தியத்தை இப்ப இவரோட காட்டுறார். ஏன்னா எம்பெருமான் வருவான் அப்படின்னு இருக்கும்போது நமன்தமர்களால வர முடியாது, யமதூதர்களால வர முடியாது. எப்போ வந்து எம்பெருமான் வரமாட்டான் அப்படின்னு என்னை கைவிட்டுட்டான் ஆழ்வார்கள் நினைக்கிறாளோ அப்போ வந்து அவன் வருகிறான். அந்த சமயத்துல என்ன பண்றாராம், எம்பெருமான் முகம் காட்டி அந்த அல்லல், அப்ப அந்த யமதூதர்கள் அவங்க படுத்தக்கூடிய அந்த அல்லலை எம்பெருமான் வந்து முகம் காட்டி அந்த அல்லலை போக்கி அருள் புரிகின்றான் அப்படிங்கிறத சுவாமி முதலியாண்டான் அழகாக இங்கு நமக்கு நிர்வகித்து காட்டுகின்றார். யமதூதர்கள் வரா, அவ எப்ப வரானா, எப்போ ஆழ்வார்கள்லாம் எம்பெருமான் வரவே போவதில்லை அப்படின்னு நசையற்று இருக்கக்கூடிய தன்னுடைய சொரூபத்தை குலைந்த நேரத்தில் யமதூதர்கள் வந்து இழுக்க அந்த அல்லல் படுகின்றனர். அந்த அல்லல் படும்போது எம்பெருமான் தனது முகத்தினை காட்ட அந்த அல்லலை தவிர்க்கின்றான் அப்படின்னு முதலியாண்டான் சுவாமியுடைய நிர்வாகம். இப்படி பல பாசுரங்களில் முதலியாண்டானுடைய நிர்வாகம்ன்றது மிகவும் சுவாரஸ்யமாகவும் ஏற்ற பொருளாகவும் இருந்தது அப்படிங்கிறது நமக்கு காண கிடைக்கக்கூடிய மிகவும் பொக்கிஷமான விஷயங்களாகும். மேலும் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.